திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அருகே சொத்து தகராறு காரணமாக எண்பத்தி இரண்டு வயது தந்தையை பெற்ற மகனே கிரிக்கெட் மட்டையால் தாக்கும் வீடியோ அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜங்கலாபுரம் பகுதியைச் சேர்ந்த எண்பத்தி இரண்டு வயதான ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் அப்பாவு. இவர் தனது இரண்டு மகன்களுக்கும் சொத்தை சமமாக பிரித்து கொடுத்துள்ளார். அவரது மனைவியின் பெயரில் உள்ள சொத்துக்களை மட்டும் தனக்காக வைத்துள்ளார். இந்நிலையில் மூத்த மகனான மார்க்க வந்தீஸ்வரன் தனது தாயாரை அழைத்து சென்று அவரது பெயரில் உள்ள சொத்துக்களை தன் பெயருக்கு மாற்றியதாக கூறப்படுகிறது. இதனால் ஏற்பட்ட தகராறில் தனது தந்தையை மார்க்க வந்தீஸ்வரன் கிரிக்கெட் மட்டையால் தாக்கியுள்ளார். இதில் அப்பாவிற்கு எலும்பு முறிவு ஏற்பட்டது. இதுகுறித்து அப்பாவு கொடுத்த புகாரின் பேரில் மார்க்க வந்தீஸ்வரன் உள்ளிட்ட நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.